இந்த பையன் போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இங்கேயே இருக்குன்னா அப்படி என்னடி நடந்திருக்காங்க?
என்னவா இருக்கும்? எனக்கு என்ன தெரியும்? கேளுடா.
கேட்டம்மா, கொஞ்ச நாள் இங்க இருக்கலாமேன்றாரு.
அப்படியா சொன்ன?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
எனக்கு என்னவோ விஜய் அவங்க வீட்ல ரொம்ப காயப்படுத்துற மாதிரி வார்த்தையை விட்டுட்டாங்களோன்னு தோணுதுடி.
என்னாலதானே உனக்கு நிலைமை, என்ன மன்னிச்சிருந்தேன்.
உன்ன சொல்லடா.
அப்படி என்னதாண்டி சொல்லிருப்பாங்க? எனக்கு என்னக்கா தெரியும்?
That how do you know sir?
Oh, I'm sorry. How do you know?
இட்லிக்கு மட்டன் குழம்பு வச்சிடலாமா? காலையிலேயே தம்பி மட்டன் சாப்பிடும்ல.
அப்படி சொல்லலாம்.
ஐயோ வேணாம் வேணாம், அவனுக்கு பூரா வெஜிடேரியன்.
ரெண்டு போதுமாப்பா? என்னப்பா சாப்பிடுற நீ? உன் வயசுக்கு இதெல்லாம் எந்த மூளை?
அடடா, என்ன இது சின்ன பிள்ளையாட்ட சாப்பிட்டுட்டு அள்ளி வைங்க.
செம்ம டேஸ்ட். இப்படி டேஸ்டா சமைச்சா டயட் எல்லாம் பறந்துருமே.
அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
நல்லா சாப்பிடுங்க விஜய். ம்.
சாப்பாடு மொத்தம் ஊத்தி இட்லியை பண்ண சாட்டிடா.
ஒரு கட்டு கட்டுற பாருங்க.
ஆட்டவா.
போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே வந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி. திருச்சிற்றம்பலம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. அருள் செம்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் ஒரு.